இது IN4NET-இன் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. china ல சங்ஷோ அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த 56 வயது பெண்மணி தொடர்ந்து காய்ச்சல், உடம்பு வலி அப்படி இப்படின்னு hospital உக்கு போய்கிட்டே இருந்தாங்க. அவரை பரிசோதித்த டாக்டர்ஸ் சிறுநீரகத்துல கல் இருக்குன்னு சந்தேகப்பட்டிருக்கிறாங்க. அது ஊர்ஜிதனமும் ஆயிருக்கு. ஒரு மணி நேரம் கழிச்சு வலது சிறுநீரகத்துல 2980 கல் இருக்கிறத உறுதி செஞ்சிருக்கிறாங்க டாக்டர்ஸ். தரமான சிகிச்சை மூலமா அதை நீக்கவும் செஞ்சுட்டாங்க. ஒரு மனுஷன் உடம்புல 3000க்கும் பக்கத்துல கற்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமோடு சமூக வலைதளங்கள்ல இந்த செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. சரி, இவ்வளவு கல்கள் இருக்கு அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அதே நேரத்துல இந்திய மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த தன்ராஜ் அப்படிங்கிறவருக்கு 1,72,150 கற்களை சிறுநீரகத்துல இருக்கிறதா கண்டுபிடிச்சு அது நீக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் கின்னஸ் புக்லையும் இடம்பெற்றிருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கமெண்ட்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில நீங்க பதிவிடலாம். மறக்காம IN4NET-இன் பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.